அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைய பதிவு ஜீவ சமாதிகளும் ஜீவ சமாதி ரகசியங்களும் பயன்களும் பௌர்ணமி அமாவாசையின் சக்திகள் இணைப்பு, இதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பூமியில் சிலர் மட்டும் தங்கள் உடலை பூமிக்கு ஒப்படைத்தாலும் உள்ளுள்ள சித்த ஞானம் உயிரோடு தொடர்ந்து செயல்படுவது ஜீவ சமாதி எனப்படும். சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், தெய்வீக நபர்கள் இவர்கள் இறப்பதில்லை. அவர்கள் உடலின் மூலம் ஆற்றலை பூமியில் நிலைநிறுத்தி தான் தேவைப்படும் அனைத்துக்கும் உதவி செய்ய முடியும் என்று உறுதியுடன் தியான நிலையில் புனித இடத்தில் தங்குகிறார்கள். இது ஒரு காலத்திலும் குறையாத உயிர் அதிர்வு சக்தியின் களஞ்சியம் என்று சொல்லப்படுகிறது. ஜீவசமாதியினுடைய முக்கியமான ரகசியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜீவன் உடலை விட்டு போவதில்லை, தியான நிலையில் நிரந்தரமாக நிலை பெற்று இருக்கும். அந்த உடல் உள்ளேயே பிராணன் அதிர்வாக தொடர்ந்து வேலை செய்கிறது. அந்த அதிர்வு அகண்ட சத்துவ சக்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடம் ஒரு வாயில், நுட்ப உலகிற்கும் மனிதர்களுக்கும் இடையே உள்ள ஒரு தொடர்பு. ஜீவசமாதி அருகில் தியானம் செய்தால் மனம் மிக விரைவில் அமைதியாகிவிடும். உங்கள் கர்மா அதிசயங்கள் அனைத்தையும் நிரந்தரமாக போக்கவும் இதனால் முடியும். இங்கு இருக்கும் பிராண தத்துவம் உடலில் 72,000 நாடிகளையும் சுத்தப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது. பிராண சுத்திகரிப்பு என்ற அமோக மாற்றம் இதழில் ஏற்படுகிறது. அங்கு சொல்லப்படும் விருப்பங்கள், அதன் பேர் சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கல்பம் இல்லாத எந்த பூஜையும் நிறைவடையாது. நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக ஒரு பூஜையை செய்கிறோம். அந்த பூஜையை நிறைவேறும் அப்படின்றதுக்காக நம்ம பிரபஞ்சத்துக்கிட்டையும் தெய்வத்துக்கிட்டையும் கோரிக்கை வைக்கிறோம். அது பேர் சங்கல்பம் அப்படின்னு பேர். இந்த சங்கல்பம் அதிக வேகத்தில் நிறைவேறும். உங்கள் தவறான அதிர்வுகளை சித்தி யோகங்கள் தங்கள் ஆற்றல்களில் அழித்து விடுகிறார்கள். உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக தோஷங்கள் பல இடங்களில் அதனுடைய தடைகள் இருந்தாலும் அதை ஜீவசமாதிகள் போக்கி விடுகிறது. மன அழுத்தம், பயம், அமைதியின்மை போன்றவை மிக வேகமாக குறையும். ஆன்மீக சிந்தனை என்று பார்த்தால் கருணை, ஞான உணர்வு அதிகரிக்கும். சில ஜீவசமாதிகள் மிக வலிமையான குண அனுபவங்களை, ஹீலிங் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தன்னகத்தே கொண்டிருக்கும். சில சமாதிகளில் அருள் ஆணை த கிரேஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் இதுவும் கிடைக்கிறது. சிலருக்கு தெய்வீக கனவுகள், சின்னங்கள், சிக்னல் இவைகள்லாம் கிடைக்கும். சில ஜீவ சமாதிகளில் உடலே முதுகுத்தண்டு போல அதிர்வை உண்டாக்கக்கூடியது. ஒருவருக்கு வேண்டிய தொழும்போது அவரினுடைய வாழ்க்கை பாதை மாறக்கூடிய நிலையில் இருக்கிறது. இந்த ஜீவசமாதிகளில் மிக மிக முக்கியமானது கிருஷ்ணகிரி தர்கா. இந்த கிருஷ்ணகிரி தர்காவில் நாம் அமாவாசை அன்று நம்முடைய பிரார்த்தனைகள், நம்முடைய மெடிடேஷன், நம்முடைய வேண்டுதல்கள், இன்னும் மக்களுடைய நலனுக்காக நாம் தியானம் செய்யும் பொழுது மிக அற்புதமான பலன்களை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த சமாதிகளினுடைய சக்தியும் பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நீண்ட நாள் மன அழுத்தம் இதனால் போக்கப்படுகிறது, கோபம் குறைகிறது, நிதானமான மனம் ஏற்படுகிறது, முடிவுகளை சரியாக எடுக்கக்கூடிய தெளிவு ஏற்படுகிறது, கர்ம சுத்திகரிப்பு மிக அற்புதமாக வேலை செய்யும், மந்திர ஜப சக்தி அதிகரிக்கிறது, உடல் குணமாகும் வேகம் அதிகரிப்பும், பயண வாழ்க்கையில் பாதுகாப்பு கிடைக்கும். பிள்ளை பெற விருப்பம் இருந்தால் இதனுடைய முன்னேற்றம் கூட இதனால் நடக்கக்கூடியதாக இருக்கிறது. பிள்ளை வரம் வேண்டி நாம் அங்கு வேண்டுதல் வைக்கும் பொழுது மிக வேகமாக நிறைவேறும். தொழில் தடைகள் நீங்கும். வீட்டில் நிதானமான ஆற்றல் பல மடங்காக பெருகும். குடும்ப சண்டைகள் இருக்கவே இருக்காது. பாவ சுத்திகள் ஏற்படும். ஆசை அறிதல் உண்டாகும். ஆன்ம போதனை கிடைக்கும். மூன்றாவது கண் திறப்பு வேகமாக திறக்கும். தவசக்தி சேர்தல் நடக்கும். ரகசிய அறிவுகள் உள்ளே பொங்கி வரும். சித்த யோகிகளின் அருள் அனுபவம் கிடைக்கும். வாழ்க்கை சரியான பாதையில் செல்ல அது உதவியாக இருக்கும். உடலின் பலம் அதிகரிக்கும். ஆன்மீக வாசனையை புரிந்து கொள்ள முடியும். விபரீத கர்மாக்களை தணிக்க முடியும். அதிர்வுகள் வைப்ரேஷனை நேராக உடலில் இறக்க முடியும். எதையும் எளிதாக கவனிக்க முடியும். உள்ளுணர்வு இன்டூஷன் கூர்மையாகும். கனவுகள் தீர்க்கதரிசியமாக மாறும். தவ காலங்களில் வேகமாக முன்னேற்றம் ஏற்படும். ஜீவசமாதியினுடைய இடம் உங்கள் பாதுகாப்பு களமாக மாறும். தன்னம்பிக்கை, அருள் நம்பிக்கை ஆகியவை அதிகரிக்கும். பௌர்ணமி சக்தி மற்றும் அமாவாசை நாட்களில் இதனுடைய சக்திகள் எப்படி இருக்கும் என்றால், மனதில் உள்ள தடையெல்லாம் விரைவில் விலகக்கூடியது இந்த நாட்களில். பிராணசக்தியின் உயர் அலைவரிசை உங்கள் உடலுக்கு மிக வேகமாக வரும். தியானம் மிகவும் ஆழமாக செல்லும். ஆசைகள் விரைவில் செயல்படத் தொடங்கும். சித்தர்களினுடைய அருள் அதிகமாக வெளிப்படும். இந்த பௌர்ணமி அமாவாசை நாட்களில் ஜீவசமாதியினை செல்லும் பொழுது குலம் மற்றும் முன்னோர் கர்மா தனிவடையும், உள் மனசு புதுப்பிக்கப்படும். சித்தர்கள் நேரடியாக கர்ம மாற்ற பணியில் ஈடுபடுவார்கள். கஷ்டங்கள் விலகும், காலம் தொடங்கும். அமானுஷ்ய தடை, நிழல் பயம், கெட்ட அதிர்வுகள் எல்லாம் விலகும். உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த மனித வாழ்க்கையின் சித்தர்களின் அருள் என்பது அனைத்தையும் மாற்றக்கூடிய ஒரு மௌன சக்தி அப்படின்னு சொல்லலாம். ஜீவசமாதி என்பது பூமியில் மிக புனிதமான ஆற்றல் மையம். பௌர்ணமி, அமாவாசை ஆகிய நாட்களில் நாம் கர்ம சுத்திகரிப்புக்காக அது ஒரு நுழைவாயிலாக வைத்துக்கொள்ளலாம். இந்த 2 நாட்களை ஜீவசமாதியின் சக்தியுடன் சேர்ந்தால் உங்கள் வாழ்க்கையில் திசை, அதிர்வு, ஆற்றல், கர்மா, மனம் அனைத்தையும் அனைத்து துறைகளிலும் மிக வலிமையாக மாறும். இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இந்த கிராவிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய புவி ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கிறதுனால வான் சக்தியை நாம் எளிதில் கிரகிக்கும் பொழுது நாம் ஒரு தெய்வீக ஆற்றலுக்குள், ஒரு தெய்வீக அலைவரிசைக்குள், ஒரு தெய்வீக அதிர்வெண்குள் இருக்கும் பொழுது இது மிக வேகமாக அந்த செயல்பாடுகள், நம்முடைய வேண்டுதலாகட்டும், உடல் நலம், மனநலம், பணநலம் ஆகியவை மிக அற்புதமாக மாற்றம் அடையக்கூடியது. இதில் இந்த கிருஷ்ணகிரி தர்கா மிகவும் புகழ்பெற்ற பிரசித்தி பெற்றது. 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தர்காவினுடைய நிர்மாணம் இருக்கிறது. இந்த ஜீவசமாதியினுடைய இடங்களுக்கு நாம் செல்லும் பொழுது நம்மளுடைய கர்மாக்கள் அனைத்தும் கரைவதற்கு நாம் பிரார்த்தனைகள், சங்கல்பங்கள், தியானம் மற்றும் நம்மளுடைய உடல் மன சுத்திகரிப்புக்கு தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளையும் நாம் செய்து கொள்வது மிக அவசியம் என்று கூறி, இந்த ஜீவ சமாதிகள் உயிர் சமாதி, உயிர் ஆற்றல் கொண்ட சமாதிகள். அவை சமாதி அல்ல, உயிர்த்தன்மையான ஒரு மேக்னெட்டிக்கல் ஃபீல்டுன்னு சொல்லக்கூடிய காந்த அதிர்வெண்களை கொண்ட இடம். எனவே நீங்கள் உங்களுடைய விருப்பங்களையும் கோரிக்கைகளையும் இந்த இடங்களில் சொல்லும் பொழுது மிக வேகமாக நிறைவேறக்கூடிய அற்புத இடமாக இருக்கிறது என்று கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.